வணக்கம், ஆஸ்ட்ரோ வாய்ஸ் தமிழ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்க சிம்ம ராசியா? அப்போ உங்களுக்காக ஒரு சூப்பரான செய்தி இருக்கு. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாழ்க்கையில ஒரு மிக முக்கியமான, ரொம்பவே அபூர்வமான ஒரு பிரபஞ்ச நிகழ்வு நடக்கப் போகுது. வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம். கிரக யுத்தம். இந்த வார்த்தையை கேட்டாலே ஏதோ பெரிய குழப்பம் வரப்போகுதுன்னு தோணும் இல்லையா? ஆனா அதே கிரக யுத்தம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தா எப்படி இருக்கும்? கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? அது எப்படி சாத்தியம்ங்கிற ரகசியத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
சிம்ம ராசிக்காரங்கனாலே ஒரு கம்பீரம், ஒரு மரியாதை, ஒரு செல்வாக்கு, இதுதான் உங்க அடையாளம். ஆனா கொஞ்ச நாளா ஏதோ ஒரு போராட்டம் ஓடிட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? நீங்க எதிர்பார்க்கிற மதிப்பு கிடைக்கலையேன்னு ஒரு சின்ன வருத்தம் இருக்கா? அப்போ நீங்க தனியா இல்ல.
இங்க பாருங்க, உங்க மனசுல இருக்கிற ஆசை ஒண்ணு, ஆனா வெளியில நடக்கிற யதார்த்தம் வேறொன்னா இருக்கு. இது ஏன் இப்படி நடக்குதுன்னு யோசிச்சீங்கன்னா அதுக்கு காரணம் நம்ம கிரகங்கள் தான். குறிப்பா சனி பகவான் மற்றும் ராகுவின் தற்போதைய நிலைதான் இந்த இடைவெளிக்கு காரணம்.
ஆமாங்க, உங்க ராசிக்கு ஏழாவது வீட்ல சனியும் ராகுவும் சேர்ந்து உட்கார்ந்துட்டு ஒரு விதமான மன அழுத்தத்தையும் நம்மால இது முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த தன்னம்பிக்கை குறைவுக்கு இவங்க தான் காரணம்.
ஆனா கவலைய விடுங்க, இந்த போராட்டமான காலம் அப்படியே இருக்க போறதில்ல. சீக்கிரமே இது மாறப்போகுது. ஏன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு பெரிய பவர்ஃபுல்லான கிரக கூட்டணி களத்துல இறங்க போகுது. முதல்ல உங்க தனம் மற்றும் லாபத்துக்கு அதிபதியான புதன் வராரு. அவரை தொடர்ந்து உங்க தொழில் ஸ்தான அதிபதியான சுக்கிரனும் வந்து சேர்றாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரும்போது ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் நடக்க போகுது. அதுதான் தர்ம கர்மாதிபதி யோகம். இது ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த யோகம். சிம்பிளா சொல்லணும்னா உங்க பணப்பலமும் தொழில் பலமும் ஒன்னு சேருது. இதனால பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்க தொழில், நிதி நிலைமை, சமூக அந்தஸ்து எல்லாமே வேற லெவலுக்கு போக போகுது.
சரி, இப்போதான் நம்ம இந்த கணிப்போட முக்கியமான கட்டத்துக்கே வரோம். இந்த மாசத்தோட ஹைலைட்டே நம்ப முடியாத அளவுக்கு அரிதான ஒரு ஆறு கிரக சேர்க்கை நடக்கப் போகுது.
ஆறு, ஒன்னு ரெண்டு இல்ல, ஆறு முக்கியமான கிரகங்கள். சூரியன், செவ்வாய், சனி, ராகு, புதன், சுக்கிரன் எல்லாரும் ஒன்னா ஒரே வீட்ல, அதாவது உங்க ராசிக்கு ஏழாம் வீடான கும்பராசியில கூட போறாங்க. இது ஜோதிடத்துல ரொம்ப ரொம்ப அபூர்வமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இவ்ளோ சக்தி ஒரே இடத்துல குவியதால தான் இத கிரக யுத்தம்னு சொல்றாங்க. பொதுவா இவ்ளோ எனர்ஜி ஒன்னா சேரும்போது கொஞ்சம் சவால்கள் வர வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ கேள்வி இதான், இவ்ளோ பெரிய பிரபஞ்ச சக்தி ஒன்னா சேரும்போது அது நமக்கு நல்லதா பண்ணுமா இல்ல குழப்பத்தை ஏற்படுத்துமா? இந்த கேள்விக்கான பதில தான் இந்த முழு கணிப்போட ரகசியமே அடங்கியிருக்கு.
அந்த ரகசியத்தோட திறவுகோல் இவர்தான், நம்ம தேவகுரு வியாழன், அதாவது குரு பகவான். இவர்தான் இந்த கதையோட ஹீரோ. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சும்மாவா சொன்னாங்க? குருவோட பார்வை பட்டாலே போதும், வரப்போற கஷ்டங்கள் கூட விலகி ஓடிரும். அவர்தான் நம்மளோட தெய்வீக பாதுகாவலர்.
சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுடைய யோகக்காரகன். அதாவது இயற்கையாகவே உங்களுக்கு உச்சக்கட்ட நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அவர் உங்க லாபஸ்தானமான பதினொன்னாவது வீட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து இந்த ஆறு கிரகங்கள் இருக்கிற வீட்டை நேரா பாக்குறார். அந்த ஒரு பார்வை அந்த கிரக யுத்தத்தோட மொத்த தன்மையுமே மாத்தி உங்களுக்கு பாசிட்டிவா மாத்திருது. இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்க இங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இதே மாதிரி ஆறு கிரகங்கள் ஒன்னா சேர்ந்தது. ஆனா அப்போ நல்லது செய்ய வேண்டிய குருவே அந்த கூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டாரு. அதோட விளைவு நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோம். ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல குரு அந்த கூட்டத்துக்கு வெளியில ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்து நம்மள காப்பாத்த போறாரு. பாத்தீங்களா அந்த வித்தியாசத்தை? ஓகே, இவ்ளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. இந்த பிரபஞ்ச ஆற்றலை நாம எப்படி முழுசா நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறது, அதுக்கான சில சிம்பிளான வழிகளை இப்ப பார்க்கலாம். சுருக்கமா சொல்லணும்னா குரு பகவான் தான் உங்களுடைய பிரபஞ்ச கவசம். அவரோட அருளால அந்த கிரக யுத்தமே உங்களுக்கு ஒரு பெரிய சக்தியா மாறப்போகுது. இதோட ரிசல்ட் என்னன்னா, நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த மரியாதை, அந்த செல்வாக்கு, அந்த வெற்றி எல்லாமே உங்களை தேடி வரும். இதுக்கு நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், குரு அம்சங்களை மதிக்கிறது, வணங்குறது. ஆமாங்க, இந்த காஸ்மிக் எனர்ஜியோட கனெக்ட் ஆகுறதுக்கு குரு தத்துவத்தை மதிக்கிறதும் குருமார்களையும் ஆன்மீக ஆசிரியர்களையும் வழிபடுறதும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. குறிப்பா சொல்லணும்னா ரமணர், வள்ளலார், சாய்பாபா மாதிரி பெரிய ஞானிகளை மனசுல நினைக்கலாம். தட்சிணாமூர்த்திய வழிபடலாம். சூரிய நாராயணர் வழிபாடு செய்யறதும் இந்த நேரத்துல உங்களுக்கு இன்னும் அதிக பலத்தையும் ஒரு தெளிவான பாதையையும் காட்டும். பாருங்க, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற இந்த கிரக யுத்தம் ஒரு சவால் கிடையாது. அது உங்களுக்காக திறக்கப்படுற ஒரு பெரிய வாசல். நீங்க இழந்ததா நினைக்கிறவங்க கௌரவத்தையும் சக்தியையும் மீட்டெடுக்க இது ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்க எப்படி பயன்படுத்திக்க போறீங்க யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி இன்னும் பல பயனுள்ள ஜோதிட தகவல்களுக்கு நம்ம ஆஸ்ட்ரோ வாய்ஸ் தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.